உடம்புல வந்து ஒரு வழி ஏற்பட்டால் உடம்புல ஒரு வழி ஏற்பட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழி ஏற்படுகின்ற இடத்திலே கையை வைத்து இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னார்கள் இதுல சில மேலதிக வார்த்தைகளோட வேற வேற அறிவிப்புகள் எல்லாம் வருது நம்ம இதை மட்டும் என்ன செய்வோம் சரியா விரிவு நம்ம பாடமாக போற துவா மட்டும் எந்த இடத்துல நமக்கு வழி வருகிறதோ அந்த இடத்துல கையை வைத்து வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னதாக நம்ம என்ன பார்க்கிறோம் எத்தனை எத்தனை முறை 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 ஏழு ஏழு முறை அதை துவா சொன்னால் அந்த வழி என்ன செய்யும் இல்லாமல் போய்விடும் அப்படி என்று சொல்லி ரசூல் சலாஹன் சொன்னது பார்க்கிறோம் படைத்தவன் இறைவன் நோயை தருகின்ற அந்த காரணிகளை உருவாக்குகின்றவன் இறைவன் அந்த காரணிகளை இலகுபடுத்துகின்ற அந்த சிந்தனையில மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்த ஆற்றல் உள்ளவனும் இறைவன் இந்த வார்த்தை எங்களுக்கு சொல்லித்தாரான்னு சொன்னா அது ஒரு அர்த்தம் என்ன செய்யும் பிரிவு இப்ப என்ன துவா அப்படின்னு சொன்னா நல்லா ஞாபகம் எந்த இடத்துல வலி வருதோ அந்த இடத்துல கையை வைத்து இந்த துவாவை ஏழு முறை என்ன செய்யணும் உதவி அவுதுபில்லா அல்லாஹுவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவனது சக்தியை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லாஹை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் மின்சர் தீங்கிலிருந்து காண்கின்ற உணர்கின்ற இப்பொழுது நான் காண்கின்ற உணர்கின்ற இந்த தீங்கிலிருந்தும் அஞ்சுகின்ற உகாதர் என்று அஞ்சுகின்ற நம்ம ஒரு வழி இருக்கும் அந்த வழியை அஞ்சுவோம் அந்த வழியின் விளைவாக வரக்கூடிய வழிகளையும் என்ன செய்வோம் இது வந்துருமோ அது வந்துருமோன்னு மனித இயல்புல வரும் இந்த எல்லாவற்றை விட்டும் நான் படைத்த இறைவனை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் கொண்டு கொண்டு மட்டுமல்ல அவனது சக்தியை கொண்டும் இருந்து இன்னொரு விஷயம் நம்ம படிச்சு கொள்றோம் இறைவனது சிவத்தை வைத்தும் நம்ம உண்டை கேட்கலாம் பாதுகாவல் தேடலாம் யார்லாம் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொல்லலாம் உனது சக்தியை கொண்டு நான் என்ன செய்றேன் பாதுகாவல் தேடுகிறேன் உனது வல்லமே கொண்டு நான் என்ன செய்றேன் பாதுகாப்ப தேடுகிறேன் உன்னை கொண்டுன்னு மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இப்ப அவுது பில்லா அல்லாஹை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் இதை நம்ம சொல்லி பழகிக்கிறேன் எப்படி அவுது பில்லாஹ் மிஷே தானே சொல்லிக்கிறோம் நான் அவுது பில்லா என்ன செஞ்சுக்கிறோம் சொல்லி பழகிக்கிறோம் வகுதரதி உங்களுக்கு எது மறந்து போயுமுட வகுதரத்தையும் மறந்து போயிடும் ஆவுது பில்லாஹி மின்ஷர்மா அஜித் ஒவ்வாது அப்படின்றவங்க லேசாரி வகுதரதின்னு ஒன்று இருக்குது அஹ் அவுது பில்லாஹி வகுதுரதிஹி அஹ் ஊது பில்லாஹ் அல்லாஹ்வுடைய நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவ குதுரத்தி அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் மின் தீங்கில் இருந்து மா அஜிது வ உஹாதிர் நான் இப்பொழுது காண்கின்ற நான் இப்பொழுது அஞ்சுகின்ற இந்த வழிகள் வேதனைகள் எல்லாவற்றிலும் நான் என்ன செய்றேன் பாருங்க அப்ப பாருங்க மா அஜிது வ உஹாதிர் மா அஜிது நான் காண்கிறேன் வ உஹாதிர் அப்ப இந்த இடத்துல நாம மூணு செக்ஷனா சொல்லலாம் அஊது பில்லாஹி வ குதுரத்திஹ் அஊது பில்லாஹி வ குதுரத்திஹ் மின் தீங்கில் இருந்து மா அஜிது வ நான் காணுகின்ற நான் அஞ்சுகின்றேன் இந்த ரெண்டு இப்ப கண்டு கொண்டிருப்போம் அஞ்சுவது ரெண்டுமா காண்பதும் அஞ்சுவதும் இந்த ரெندில இருந்து நான் என்ன செய்கிறேன் நபர்களுக்கு பத்தி இல்ல உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வலிகளையும் இந்த கஷ்டங்களையும் அஞ்சுவதை பத்தி இது வருது ஃஅவுது பில்லாஹி வ குதுரத்தி மின் ஷர்ரி மாஜிது வ இப்ப நான் ஒவ்வொரு பத்தியாக சொல்லி பதை சொல்றேன் அவுது பில்லாஹி வ குதுரத்தி تبي أعوذ بالله وقدرته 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 من شر من شر من شر من شر من شر اعوذ بالله وقدرته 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 من شر உங்களுக்கு மின்சர்ரி என்று சொல்ற நேரத்திலே நிறுத்துற இடம் பிள மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் ஏன்னா நம்ம மின்சரதிக்கு பூரா இன்னொன்னு சொல்லித்தான் நம்ம பழகிறோம் மின்ஷர்ரி மஹலக் அப்படின்னு சொல்லி பழகினால மின்சரியென்று நிறுத்துறது ஒரு மாதிரி இதுதான் மனனம் விட்டதுக்கான ஆதாரம் அந்த மனம் அப்படிதான் கனெக்ட் ஆகும் யோசிக்காம கனெக்ட் ஆகும் அமூது வில்லாஹி வகுதிர தஹி மின்ஷர்ரி மா அஜிதுவ உஹாது மா அஜிதுவ உஹாது ما أجد وأحاذر. ما أجد وأحاذر. ما أجد وأحاذر. من شر ما أجد وأحاذر. من, من شر ما أجد وأحاذر. من شر ما أجد وأحاذر. من شر ما أجد وأحاذر. أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر. أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر. أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر.

துவா பாடமாக்கணத்தை விட்டுருங்க சொற்களை சொல்லி பாருங்க முதலாவது என்ன சொல்லு அடுத்தது உறுதியா சொல்லணும் குதிரை திகி அடுத்தது மின்சாரி அடுத்தது அதுக்கு அடுத்தது சேர்த்து சொல்லுங்க வ குதிரத்திகி மின்சர்ஜிது குதிரத்தை அர்த்தம் பாதுகாத்திரு ரைட் மா அஜிது நான் காம்கின்ற உணர்கின்றித் அஞ்சுகின்ற பயப்படுகின்ற எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் சொல்லுங்க

அதை சொல்லணும் எப்பயுமே இந்த துவா பாடமாக்கிட்டோம் சஹி முஸ்லீம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ரெண்டாவது இலக்கம் கருத்தும் தெரியும் எங்க ஓது ரெண்டு கன்ஃபியூஷன் செய்யக்கூடாது இருக்கக்கூடாது எனவே இது வந்து அவது வில்லாஹி குதிரத்தையும் இன்ஷர்மா அஜித் உஹாதிர் அழகான துவாக்கல்ல உண்டு எந்த இடத்துல நம்ம பிரயாணம் போறோம் எங்க இருக்கோம் திடீர்னு ஒரு வழி வார மாதிரி ஒரு ஃபீலிங் சொன்னால் அந்த இடத்துல கையை வச்சு அவது வில்லாஹி குதிரத்தையும் இன்ஷர்மா அஜித் உஹாதிர் என்ற இறைவனை நினைத்து கொண்டே சொன்னால் மாம் இப்போ கைமல் ஜோசி அஹமுல்லா சொல்ற செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன் நான் வந்து ஒரு பிரயாணத்தில் இருந்தேன் எனக்கு சில நோய்கள் ஏற்பட்டுச்சு அதை ட்ரீட் பண்ற அளவுக்கான எந்த விதமான மருந்தோ அதோதான் என் கையில் இல்லை அந்த நேரத்தில் எனக்கு இருந்ததெல்லாம் சூரத்துல் ஃபாத்திகா நான் சூரத்துல் ஃபாத்திகாவை ஓதி சில வழிகளை எல்லாம் நான் குணப்படுத்தி கொண்டேன் அந்த நேரத்துல தான் சூரத்துல் ஃபாத்திகாவுக்கு இப்படி ஒரு சக்தி அல்லாஹுத்தாலா என்ன இவ்வளவு ஒரு சக்தியை வைத்திருக்கிறானா அதுக்கு இவ்வளவு சிறப்பை வைத்திருக்கிறானா என்று உணர்ந்தேன் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்யறார் சொல்றார் ஒரு நம்பிக்கையான ஒரு பேணுதலான நேர்மையான ஒரு அறிஞருடைய ஒரு கூற்று அப்ப எனவே நாங்க வந்து என்ன இது போன்ற துவாக்கர் நம்மகிட்ட இருக்கிற நேரங்கள்ல படைச்ச ரபுல் ஆலம் சொல்லி தந்த வார்த்தைகள்ல உண்டு உடம்புடைய வலியும் அவனை ஏற்படுத்தினா காரணிகளும் அதனை ஏற்படுத்தினா அது வழி என்ற உணர்வையும் அவன் தான் என்ன செய்யலாம் ஏற்படுத்துகிறான் அதை மாற்றக்கூடிய சக்தி யாரோட கையில இருக்குது அவனது கையில இருக்கு அவன் சொன்ன ஒரு வார்த்தை அஜித் என்ற வார்த்தையை ஒரு மனநமிட்டு செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லா ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்